Thirunelveli மாவட்டத்தில் புளியம்பட்டி சாலையில் உள்ள சொக்கம்பட்டி என்ற ஊர் ஒரு காலத்தில் ஜமீனாக இருந்தபோது வட இந்தியர்கள் ஜமீனில் உள்ள குதிரைகளுக்கு தரமான உணவு கொடுத்து பராமரித்து வந்தனர். காலப்போக்கில் ஜமீன் அழிந்தவுடன் வட இந்தியர்களுக்கு வேலை இல்லாத காரணத்தினால் Thirunelveli யில் குடியேறிய ராஜஸ்தானை சேர்ந்த கிருஷ்ண சிங் என்பவரோட மகன் பிஜிலி சிங் தாமிரபரணி தண்ணி எடுத்து Halwa தயாரித்து விற்பனை செய்தார். இந்த பிஜிலி சிங் தான் இருட்டுக்கடை அல்வாவை தொடங்கி வைத்தவர். தற்போது மூன்றாம் தலைமுறை வாரிசுகளால் கடை நடத்தப்பட்டு வருகிறது. சுமார் மாலை 5 மணி அளவில் கடை திறக்கப்பட்டு இரவு 8 மணி வரை 40 வாட்ஸ் பல்புடன் திறந்திருக்கும் கடை என்பதால் இருட்டுக்கடை அல்வான்னு பெயர் வந்ததுக்கு காரணம். இருட்டுக்கடை அல்வாவுக்கு தனி சுவை வர காரணம் தாமிரபரணி தண்ணி, கோதுமையில் அரைத்த பால், சர்க்கரை, நெய் இதை தவிர வேறு எதையும் சேர்ப்பது இல்லை.